பவுலடிகளார் திமோத்தேயுக்கு எழுதிய இரண்டாவது திருமடலிலே இன்றைக்கு தரப்பட்டிருக்கின்ற இறை வார்த்தையை இப்பொழுது வாசிக்க கவனத்தோடு கேட்போம்.
உம்மீது என் கைகளை விரித்ததால் உமக்குள் வந்துள்ள கடவுளின் வரத்தை புத்துயிர் பெறச் செய்யும். திருத்தூதர் பவுல் தீமோத்தேயுவுக்கு எழுதிய இரண்டாம் திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் 1, இறை வார்த்தைகள் 1 முதல் 3 மற்றும் 6 முதல் 12 முடிய. என் அன்பார்ந்த பிள்ளை தீமோத்தேயுவுக்கு கடவுளின் திருவுளத்தால் கிறிஸ்து இயேசு அருளும் வாழ்வு பற்றிய வாக்குறுதிக்கு ஏற்ப அவருடைய திருத்தூதனான பவுல் எழுதுவது: தந்தையாம் கடவுளிடமிருந்தும் நம் ஆண்டவராம் கிறிஸ்து இயேசுவிடமிருந்தும் அருளும் இரக்கமும் அமைதியும் உரித்தாகுக. என் முன்னோரை போன்று தூய்மையான மனச்சான்றுடன் கடவுளுக்கு பணியாற்றும் நான் அவருக்கு நன்றி கூறுகிறேன். இரவும் பகலும் இடைவிடாமல் என் மன்றாட்டுகளில் உன்னை நினைவு கூறுகின்றேன். உன் மீது என் கைகளை வைத்து திருப்பணியில் அமர்த்திய போது உனக்குள் எழுந்த கடவுளின் அருள் கொடையினை தூண்டி எழுப்புமாறு நினைவுறுத்துகிறேன். கடவுள் நமக்கு கோழை உள்ளத்தினை அல்ல, வல்லமையும் அன்பும் கட்டுப்பாடும் கொண்ட உள்ளத்தையே வழங்கியுள்ளார். எனவே நம் ஆண்டவருக்கு நீ சான்று பகர்வதை குறித்தோ அவர் பொருட்டு நான் கைதியாக இருப்பதை குறித்தோ வெட்கமடைய தேவையில்லை. கடவுளின் வல்லமைக்கேற்ப நற்செய்தியின் பொருட்டு துன்பத்தில் என்னுடன் பங்கு கொள். அவர் தம் செயல்களை முன்னிட்டு அல்ல, காலங்களுக்கு முந்திய தமது தீர்மானத்தின்படி கிறிஸ்து இயேசு வழியாக நமக்கு அளிக்கப்பட்ட அருளின்படி நம்மை மீட்டுள்ளார். நமக்கு தூய அழைப்பு விடுத்துள்ளார். நம் மீட்பராகிய கிறிஸ்து இயேசு உலகில் தோன்றியதன் மூலம் இப்போது அருள் வெளிப்பட்டுள்ளது. அவர் சாவை அழித்து அழியா வாழ்வை நற்செய்தியின் வழியாக ஒளிரச் செய்தார். அந்த நற்செய்தியை அறிவிப்பவனாகவும் திருத்தூதனாகவும் போதகனாகவும் நான் ஏற்படுத்தப்பட்டுள்ளேன். இதன் பொருட்டே நான் இவ்வாறு துன்புற்று வருகிறேன். எனினும் வெட்கமுறுவதில்லை. ஏனெனில் நான் யாரிடம் நம்பிக்கை கொண்டுள்ளேன் என அறிவேன். அவர் என்னிடம் ஒப்படைத்ததை இறுதி நாள் வரை காத்திட வல்லவர் என்கின்ற உறுதியான நம்பிக்கை எனக்கு உண்டு. ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடல் 123. ஆண்டவரே, உம்மை நோக்கி என் கண்களை உயர்த்தியுள்ளேன்.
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 விண்ணுலகில் வீற்றிருப்பவரே, உம்மை நோக்கியே என் கண்களை உயர்த்தியுள்ளேன்.
பணியாளனின் கண்கள் தன் தலைவனின் கைதனை நோக்கி இருப்பது போல என் கண்களை உயர்த்தியுள்ளேன்.
ஆண்டவரே, உம்மை நோக்கி என் கண்களை உயர்த்தியுள்ளேன்.
அல்லேலூயா, அல்லேலூயா. உயிர்த்தெழுதலும் வாழ்வும் நானே, என்னிடம் நம்பிக்கை கொள்பவர் இறப்பினும் வாழ்வார். அல்லேலூயா.
அல்லேலூயா. ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித மார்க் எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
மார்க்கு நற்செய்தி 12வது பிரிவு, வாக்குகள் 18-27 முடிய. அக்காலத்தில் உயிர்த்தெழுதல் இல்லை என்னும் கருத்துடைய சதுசேயர் இயேசுவை அணுகி, போதகரே, ஒருவர் மகப்பேரின்றி தம் மனைவியை விட்டுவிட்டு இறந்து போனால் அவரை கொழுந்தனே மனைவியாக ஏற்றுக்கொண்டு சகோதரருக்கு வழிமரபு உருவாக்க வேண்டும் என்று மோசே நமக்கு எழுதி வைத்துள்ளார். சகோதரர் எழுவர் இருந்தனர். மூத்தவர் ஒரு பெண்ணை மணந்து மகப்பேரின்றி இறந்தார். இரண்டாம் அவர் அவரை மணந்து அவரும் மகப்பேரின்றி இறந்தார். மூன்றாம் அவருக்கும் அவ்வாறே நிகழ்ந்தது. 7 பேருக்கும் மகப்பேறு இல்லாமற் போயிற்று. அனைவருக்கும் கடைசியாக அந்த பெண்ணும் இறந்தார். அவர்கள் உயிர்த்தெழும்போது அவர் அவர்களுள் யாருக்கு மனைவியாக இருப்பார்? ஏனெனில் எழுவரும் அவரை மனைவியாக கொண்டிருந்தனரே என்று கேட்டனர். அதற்கு இயேசு அவர்களிடம், உங்களுக்கு மறைநூலும் தெரியாது, கடவுளின் வல்லமையும் தெரியாது. இதனால்தான் தவறான கருத்தை கொண்டிருக்கின்றீர்கள். இறந்து உயிர்த்தெழும்போது யாரும் திருமணம் செய்து கொள்வதில்லை. மாறாக அவர்கள் விண்ணக தூதரைப் போல் இருப்பார்கள். இறந்தோர் உயிருடன் எழுப்பப்படுவதை பற்றி மோசேயினுடைய நூலிலே முட்புதர் பற்றிய நிகழ்ச்சியிலே இவ்வாறு வாசித்தது இல்லையா? ஆபிரகாமினுடைய கடவுள், ஈசாக்கினுடைய கடவுள், யாக்கோப்பினுடைய கடவுள் நானே என்று கடவுள் அவரிடம் சொன்னாரே. அவர் இறந்தோரின் கடவுள் அல்ல, மாறாக வாழ்வோரின் கடவுள். நீங்கள் தவறான கருத்து கொண்டிருக்கின்றீர்கள் என்று கூறினார். கிறிஸ்துவின் வாழ்வு தரும் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
உமக்கு புகழ். இந்த நாளிலே நாம் அறிய பார்க்கின்ற ஒரு நல்ல அற்புதமான கருத்து, உயிர்ப்புக்கு பின்னால் எப்படியான ஒரு வாழ்வு உண்டு என்பதை மிக தெளிவாக அவர் கூறுகின்றார். உயிர்த்தெழுந்த பின்னர் யாரும் திருமணம் செய்து கொள்ள போவதில்லை. ஆண்டவருடைய பிரசன்னத்திலே வாழும் நாம் அத்தனை பேருமே அவரைப் போல வாழ்வோம் என்பதுதான் நமக்கு விடுக்கப்பட்டிருக்கின்ற ஒரு அழைப்பாக அமைந்திருக்கின்றது. எனவே நாம் அத்தனை பேருமே உயிர்த்தெழுவோம் என்கின்ற அந்த உறுதிப்பாடும் நமக்கு தந்திருக்கின்றது. எப்படி இறைமகன் இயேசு கிறிஸ்து தந்தையாம் கடவுளினுடைய வாக்கை நிறைவு செய்த போது அவர் தந்தையாம் கடவுளும் தன் மகன் மீது கொண்டிருந்த அன்பினால் அவரை இறந்தவர் மத்தியிலிருந்து உயிர்த்தெழச் செய்து தன்னுடைய வலது பக்கம் அமர வைத்தாரோ, அதே போல நாமும் உயிர்த்தெழுவோம் என்பதுதான் நம்முடைய நம்பிக்கையாக அமைந்திருக்கிறது. அப்படி நாம் உயிர்த்தெழும் பொழுது, அவருடைய சன்னிதானத்திலே நாம் இருக்கின்ற பொழுது, இந்த திருமணம் செய்து கொள்கின்ற இந்த உறவு, மண்ணுலக உறவு போன்ற நிலைப்பாடு எல்லாம் நம்மிலே இருக்காது. இந்த பந்தமெல்லாம் கடந்து நிற்கின்ற ஒரு மேலான வாழ்வு நமக்கு அருளப்படும் என்பதுதான் இந்த நாள் நமக்கு சொல்லித் தருகின்ற ஒரு பாடமாக அமைந்திருக்கிறது. எனவே உயிர்ப்புக்கு பின்னர்தான் நிலை வாழ்வு உண்டு. மண்ணுலக வாழ்க்கை என்பது சொற்ப காலம்தான். எனவே இந்த மண்ணுலக வாழ்க்கையை குறித்து நாம் பெரிதும் கவலை கொள்ளாது விண்ணுலக வாழ்க்கையை நாம் சுதந்திரித்துக் கொள்ள வேண்டும் என்கின்ற அந்த மன உணர்வுகளோடு நாம் வாழ வேண்டும் என்கின்ற அழைப்பைத்தான் இந்த நாள் நமக்கு சொல்லித் தருகிறது. எனவே நாம் நம்மையே கேட்டு பார்ப்போம். நாம் விண்ணுக்குரிய மக்களாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோமா, இல்லை மண்ணுக்குரிய மாந்தர்களாகவே இன்றும் நாம் இருந்து கொண்டிருக்கின்றோமா? மண்ணுலக வாழ்வை நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் என்று சொன்னால் விண்ணகம் நமக்கு சொந்தமாகாது. மாறாக நாம் தேர்ந்தெடுக்கப்பட்டு ஆசீர்வதிக்கப்பட்டு விண்ணுக்குரியவற்றை சிந்தித்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் என்று சொன்னால் அந்த நிலையான பேரின்ப வாழ்க்கையை ஆண்டவர் நமக்கு கொடுக்க காத்திருக்கின்றார். அதுவே மிக இன்பமான ஒரு நல்ல அற்புதமான வாழ்வாக இருக்கும். இந்த ஒரு உணர்வுகளோடு வாழ்விலே பயணப்பட அருள் வேண்டி நாம் ஜெபிப்போம். நிறை அருள் எந்நாளும் நம்மோடு இருப்பதாக. தொடர்ந்து இணைந்திருந்து கேட்டு மகிழ்ந்து இறைவனை துதிக்க உங்களை ஆண்டவரது பெயரால் அன்போடு அழைக்கின்றேன். ஆமென்.